ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லி போட்டிருந்தோம். நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நைட்டி பிஸ்னஸ் தான். நைட்டி இன்ஸ்கர்ட் எல்லாம் இப்போ புதுசு புதுசாக நிறைய வெரைட்டி நைட்டிஸ் எல்லாம் வருது. நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம ஃபஸ்ட் நம்ம போட நம்ம ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்த நைட்டிஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து நிறைய மாடல்ஸ் எடுக்கலான்னு ஐடியா வச்சுருக்கேன். எப்படி நமக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா போகுது அப்படி பார்த்துக்கிட்டு, அதனால தான் சரி நமக்கு நம்ம போட்டு நமக்கு டிலே ஆகிடுச்சு கொஞ்சம் வர்றதுக்கு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி மதியம் தான் வந்துச்சு நமக்கு. அதனால தான் சரி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க கலெக்ஷன் போய் பார்க்கலாம். முதல் கலெக்ஷன் பாருங்கள். இது பத்திக் நைட்டிஸ். இது சூப்பராக இருக்குது. கிளாத்து செம்மையாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வந்து டபுள் எக்ஸ்எல். இது டபுள் எக்ஸ்எல். இதோட செஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. ஹைட்டு சைஸ் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் அண்ட் ஆஃப் வருது. இதோட காஸ்ட்டு ரொம்ப கம்மி தான். ஏன்னா நமக்கு கம்மியாக வரும்போது நம்மளும் கம்மியாகவே சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சம்மருக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லா நமக்கு நல்லா சேல் நல்லா ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம நல்லா வெரைட்டியாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். நீங்கள் எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறத பொறுத்து தான் நான் நிறைய வெரைட்டிஸ் போடுறத பற்றி நான் யோசனை பண்ணணும். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதோட காஸ்ட்டு ரொம்ப கம்மி தான். இதில் நம்ம கலர்ஸ் நிறைய பார்த்துடலாம். நான் ஸ்டிக்கர்லாம் ஒட்டலை. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி இது இருக்கான்னு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா ஜிபே பண்ணிங்கன்னா ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா அட்ரஸ் போட்டிங்கன்னா நம்ம வந்து இதை கொரியர் பண்ணிடலாம். ரெண்டு நைட்டி எடுத்திங்கன்னா free shipping. இது இதோட வந்து நம்ம free shipping பண்ணுறோம். ஒரு நைட்டி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து free shipping வராது. ரெண்டு நைட்டி எடுத்திங்கன்னா free shipping பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம், அதனால் free shipping பண்ணலாம். ரெண்டு நைட்டி எடுத்திங்கன்னா சரியா. இதோட காஸ்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இதோட கலர்ஸ் பார்த்துருங்க. அது ப்ரௌன் கலர் பார்த்தீங்க. இது பாருங்கள், இது ஆரஞ்சு கலர். இது எக்ஸல் தெரியாமல் பில்லு வந்து எக்ஸல் போட்டிருக்காங்க. ஆனால் இது கூட வந்து டூன் போட்டிருக்காங்க, டபுள் எக்ஸல்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது ஆரஞ்சு கலர். இது இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ கலர். இது இது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் இது தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் நம்ம ஸ்டாக் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மறுபடியும் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பிங்க் கலரு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த பிங்க் கலர் சூப்பராக இருக்குது.
அப்புறம் இந்த க்ரீன் கலர், டார்க் க்ரீன், இதுவும் நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா துணி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. அடுத்து பாருங்கள், லாவெண்டர் கலரு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த லாவெண்டர் கலரு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது. அப்புறம் இது ப்ரௌன் கலரு. ஃபஸ்ட் நம்ம காட்டினது மெரூன் கலர், இது ப்ரௌன் கலர். இது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நேவி ப்ளூ கலர். இது இதுவும் பிங்க்கு தான். இது ஆரஞ்சு கலர். இப்போ நான் லைனாக வைக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோவை போட்டு கேளுங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரே காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி, ஒரு பீஸ் வந்து டூ செவன்ட்டி ஆகுது. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா free shipping பண்ணித்தரோம், சரிங்களா? ரெண்டு ஷிப்பிங், ரெண்டு ரெண்டு ரெண்டாக எடுத்தீங்கன்னாலும் free shipping தான், மூணாக எடுத்தாலும் free shipping தான். ஆனால் ஒன்றா எடுத்தால் free shipping வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு கிடைக்கிறதே ரொம்ப கம்மி தான், அதுக்காக தான். ரெண்டாக எடுத்தீங்கன்னா free shipping பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இதோட வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு கலெக்ஷனோட நான் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.